ஒரு சாலை விபத்தில் இறந்த ஒருவரின் குடும்பம். மனைவி ஒரு மகன் வறுமையில் இருந்து விடுபட போராடி வெற்றி பெற்ற கதை. இந்த கதையை கேட்பதற்கு முன்னால் நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அம்மா மல்லிகா 35 வயதை கடந்த ஒரு விதவைத்தாய். 5 வருடங்களுக்கு முன்பு கணவனை இந்தவள். மகன் ராஜ்குமார் 20 வயது வீட்டிற்கு அருகில் உள்ள காலேஜில் படிக்கின்றான். வீட்டை சுற்றி நிறைய நண்பர்களை கொண்ட ஒரு வாலிபன். ஒரு ஹால் கிச்சன் ஒரு பெட் ரூம் கொண்ட அந்த வீட்டில் சமைத்து கொண்டு இருந்தார் மல்லிகா அம்மா. பக்கத்தில் உள்ள ஒரு சிறிய கம்பெனியில் வேலை செய்கிறாள். ஆனால் அந்த வருமானம் எல்லாம் போதாதாக உள்ளது அவளுக்கு. அவர்கள் இருப்பதோ ஒரு வாடகை வீடு. சமைத்து விட்டு தான் மகனை எழுப்பி காலேஜ் கிளம்ப சொல்கிறாள். மல்லிகா அம்மா, டேய் ராஜா எழுத்துரு, அம்மாகு டைம் ஆயிடுச்சு, நான் கவும்புற, உனக்கு டிபன் ரெடி பண்ணி வெச்சிருக்க, சாப்பிடு எடுத்துட்டு போ சரியா? ராஜ்குமார், சரிம்மா. மா பிரண்ட்ஸ் எல்லாம் டூர் போறாங்க, ஸ்கூல்ல இருந்து 500 ரூபா வேணும்னு சொன்னால. மல்லிகா அம்மாக்கு சம்பளம் இன்னும் போடலடா கண்ணா, இந்த ஒரு தடவ விடுபா, அடுத்த தடவ கண்டிப்பா நீ போயிட்டு வா. ராஜ்குமார், மா கடுப்பேத்தாதமா, எல்லாரும் போவாங்கம்மா ப்ளீஸ். மல்லிகா அம்மா, அம்மா கிட்ட காசு இல்லைடா புரிஞ்சிக்கோ, நான் வேலைக்கு போயிட்டு வர பை பை சொல்லிட்டு போறாங்க. ராஜ்குமார், எல்லாரும் போவாங்களே, நாம எப்படியாச்சும் போகணுமே, என்ன பண்ணலாம் யோசிக்கின்றான். அப்புறம் அவனோட பெஸ்ட் ஃப்ரெண்ட் விக்கிக்கு கால் பண்றான். விக்கி, சொல்லு மச்சி, காலையிலேயே கால் பண்ணி இருக்க. ராஜ்குமார், மச்சா ஒரு சின்ன ஹெல்ப்டா. என்னோட அம்மா கிட்ட 500 ரூபா கேட்டேன்டா, ஆனா இல்லைன்னு சொல்லிட்டு கவும்பி போயிட்டாங்கடா. விக்கி, என்னடா இப்படி சொல்லிட, எல்லாரும் உன்ன போறத தானாடா பிளான். ராஜ்குமார், நான் என்னடா பண்றது, காசு இல்லை, என் அம்மாவும் பாவம்டா, அவங்களும் கஷ்டப்பட்டுட்டு தானடா இருக்காங்க, அதனாலதான் என்னால கேட்க முடியல. 500 ரூபா இருந்தா குடுடா, எங்க அம்மாக்கு சம்பளம் போட்டதும் குடுக்குற. விக்கி, என் கிட்ட அவ்ளோ காசு இல்லை, நாவேனா நம்ப சதீஷ் அண்ணா கிட்ட கேட்டு வாங்கி தரவா? ராஜ்குமார், சரிடா கேட்டுட்டு எனக்கு கால் பண்ணி சொல்லு சரியா? விக்கி, சரிடா பை. போன வச்சுட்டு இவன் யோசிக்கிறன் எப்படி நிறைய காசு சம்பாதிக்கிறதுன்னு. அப்புறம் ஸ்கூல் கவும்பிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்போ விக்கி கால் பண்றான். விக்கி, மச்சா அவங்க குடுக்கறன்னு சொல்லிட்டாங்கடா, காலேஜ் வரும் போது வாங்கிட்டு வந்துடு சரியா? ராஜ்குமார், சரி மச்சா. ராஜ்குமார் சாப்பிட்டு ஸ்கூல் கவும்பி போற வழியில சதீஷ் அண்ணாவ பார்க்க போறான். அவங்க கிரவுண்ட்ல இருக்காங்க.
ராஜ்குமார், அண்ணா என் இங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, வேற யாரும் இல்லையா? சதீஷ் அண்ணா, சும்மாதாண்டா, இன்னிக்கு ஒர்க் இல்ல அதான். இந்தா நீ கேட்ட 500 ரூபாய். விக்கி சொன்னான், இத நீயே கேட்டு இருக்கலாம்லடா. ராஜ்குமார், இல்லனா நான் ஸ்கூல் கிளம்பிட்டு இருந்தேன், அதான் அவனையே கேட்க சொன்ன. சதீஷ் அண்ணா, சரிடா பரவால்ல. அப்போ சதீஷ் அண்ணாகு ஒரு கால் வருது, இவன போக சொல்லிட்டு அவர் பேசுறாரு. சதீஷ் அண்ணா, சொல்லுடா. யாரோ கால் கட் பண்ணிட்டு திரும்பி பார்த்தா ராஜ்குமார் நின்னுட்டு இருந்தான். சதீஷ் அண்ணா, டேய் நீ இன்னும் போலைய, கவும்பு பிரஸ்ட். ராஜ்குமார், என்னனா ஏதோ பேசிட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்? சதீஷ் அண்ணா, டேய் நீ கவும்பு. ராஜ்குமார், சரினா பை. விக்கி, டேய் சதீஷ் அண்ணா கிட்ட காசு வாங்கிட்டியா? ராஜ்குமார், வாங்கிட்டேன்டா, கரெக்ட் டைம்ல ஹெல்ப் பண்ணாருடா, இல்லனா என்னால வந்தே இருக்க முடியாது. விக்கி, ஆமாடா. லஞ்ச் பிரேக்ல சாப்பிட்டு கிரவுண்ட்ல பேசிட்டு இருந்தாங்க நம்ம ராஜ்குமார். அப்புறம் விக்கி அங்க வந்தான். நரேஷ் இவனும் படிக்கிறான். நம்ம ராஜ்குமார் ஏரியா தான், இவங்களோட கிளோஸ் ஃப்ரெண்ட். நரேஷ், ஹாய் மச்சான்ஸ், இங்க என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க? ராஜ்குமார், சும்மா தாண்டா பேசிட்டு இருக்கோம். நரேஷ், டேய் அப்புறம் ஒரு விஷயம் சொல்லணும்டா, எங்க கிளாஸ்ல பிரவீன் இருக்கான்ல. விக்கி, ஆமா அவனுக்கு என்னடா? நரேஷ், அவங்க அம்மா டோட்ட வேலை செய்யுறங்களாம். ராஜ்குமார், என்னடா சொல்ற, எப்படி தெரியுமாம் அவனுக்கு? விக்கி, ரொம்ப கஷ்டம்தான் ல. இப்படியே இவங்க பேசிட்டு அப்புறம் கிளாஸ்க்கு போயிட்டாங்க. ஆனா நம்ம ராஜ்குமார் தான் யோசனையில இருந்தான். அப்படியே ஏதோ யோசிச்சுட்டே காலேஜ் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தான். அவங்க அம்மா கிச்சன்ல இருந்தாங்க. இவன் போய் ஃப்ரெஷ் ஆயிடு வந்து ஹால்ல உட்கார்ந்தான். அவங்க அம்மா காபி எடுத்துட்டு வந்தாங்க. மல்லிகா அம்மா, இந்தாடா காபி. மல்லிகா அம்மா, டேய் காபி எடுத்துக்கோ என்றாள். சரி என்று அந்த அண்ணன் கிட்ட போய் பேசிட்டு இருந்தான். எனக்கு தெரிஞ்ச ஒரு அம்மா இருக்காங்க, அவங்க ரொம்ப ஏழை என்றான். ராஜ்குமார், தெரிஞ்ச ஒரு அம்மா, அவங்க ஹஸ்பண்ட் இல்லை, ஒரு பையன் தான், ரொம்ப ஏழை வேற. இப்படியே பேசிட்டு கிளம்பிட்டாங்க. வீட்ல மல்லிகா அம்மா டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ராஜ்குமார், மா அப்பா இறந்து ஒரு 5 வருஷம் இருக்கும்ல? மல்லிகா அம்மா, ஆமாடா. என்ன அத கேக்கற இப்ப? ராஜ்குமார், அப்பா இல்லாம உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குல? மல்லிகா அம்மா, ஆமாடா ரொம்ப, ஆனா நீ நல்லா படிக்கணும் தாண்டா, உனக்காக தான் உயிரோடு இருக்க. மல்லிகா அம்மா, இப்பவா சாப்பிடலாம். சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. நெக்ஸ்ட் டே டூர் போறாங்க. இப்படியே இவங்க டூர் எல்லாம் முடிச்சிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அன்னிக்கு ஈவினிங் கிரவுண்ட்ல ராஜ்குமார், சதீஷ் அண்ணா உங்க கிட்ட கொஞ்சம் பேசணும். சதீஷ் அண்ணா, சொல்லுடா. ராஜ்குமார், அண்ணா அன்னிக்கு சொன்னீங்கள டோட்ட வேலை செய்யுறது பத்தி.
சதீஷ் அண்ணா, ஆமாடா, எனக்கு ஒரு அம்மாவை தெரியும், ரொம்ப கஷ்டப்படுற குடும்பம். ராஜ்குமார், என்னோட அம்மா. மல்லிகா அம்மா, டேய் சிக்கன் சாப்பிட்டு வந்துருக்கியா? ராஜ்குமார் சைலண்டா நிக்கிறான். மல்லிகா அம்மா, ஏன்டா இப்படி பண்ற, உங்க அப்பா தான் சிக்கன் சாப்பிட்டு ஹார்ட் அட்டாக் வந்து இறந்து போயிட்டார். மல்லிகா அம்மா, என்னடா சொல்ற, நம்ப கஷ்டத்துக்கு முடிவுனா அது நல்லது தானடா, அதுக்கு ஏன்டா சிக்கன் சாப்பிட்டு வந்த? மல்லிகா அம்மா, என்னடா சொல்ற, ஒழுங்கா சொல்லு, எனக்கு ஒன்னும் புரியல. ராஜ்குமார், மா என்னோட ஃப்ரெண்ட் சதீஷ் அண்ணா இருக்காங்கள, அவங்க நமக்கு 15,000 ரூபா குடுக்கிறங்களாம். அவங்க மட்டும் இல்ல நிறைய பேரு குடுப்பாங்க என்றான். மல்லிகா அம்மா, சதீஷ் அந்த தம்பி நமக்கு ஏன்டா பணம் தரணும்? அம்மா தோட்ட வேலை செய்யணும். அம்மா ரொம்ப அவனை திட்டினாள். ராஜ்குமார், என்ன இன்னும் 2 அடி வேணா ஆட்சிக்கு, ஆனா நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளு. ராஜ்குமார், நான் சொல்றத முதல்ல கேளு, அப்புறம் திட்டு அடி. மல்லிகா அம்மா, என்னடா சொல்ல போற? ராஜ்குமார், நேத்து நம்ம வீட்டு ஹவுஸ் ஓனர் என்ன சொன்னாரு, இன்னும் 2 நாள்ல 3 மாச வாடகை பாக்கிய தரணும், இல்லனா வீட்ட காலி பண்ணணும்னு சொன்னாருல, எப்படி குடுக்க போற? மல்லிகா அம்மா, நான் எப்படியோ குடுக்கிற, இல்லனா வீட்ட காலி பண்ணிடுற. ராஜ்குமார், மா நான் சொல்றத கொஞ்சம் கேளு, நமக்கு பணம் கண்டிப்பா தேவை இருக்கு நிறையவே. அதனால தான் நான் சொல்றேன். தொடரும்.